اللهم عليه وسلم. اللهم صل على
اللهم صل عليه وسلم.
اللهم صل على محمد. اللهم صل عليه وسلم.
صل على محمد. اللهم صل عليه وسلم.
اللهم صل على محمد يا ربي. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، حمدا كثيرا طيبا مباركا فيه، لك الحمد كله وإليك يرجع الأمر كله، واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله، صلاة دائمة بدوام ملك الله، وعلى آله وصحبه وسلم. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين. اللهم نحن الضعفاء والفقراء والغرباء والمساكين، وارحمنا وأهلنا وأولادنا وأحفادنا وخطننا والمسلمين. اللهم ارحمنا وإياهم يا خير الراحمين، وارزقنا وإياهم يا خير الرازقين، فانصرنا وإياهم يا خير الناصرين، فاشفنا وإياهم يا خير الشافين، واحفظنا وإياهم يا خير الحافظين. اللهم أنزل على قلوبنا وعلى قلوبهم أمنا وسكينة يا ذا الجلال والإكرام. اللهم انصر المسلمين وارحم المسلمين واحفظ المسلمين عن الأعداء أعدائك أعداء الإسلام والشريعة يا أرحم الراحمين. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களை பெற்றெடுத்த பாக்கியமான தாய் தந்தையர்களை மன்னிப்பாயாக, ரஹ்மானே எங்களுடைய மனைவி மக்களை மன்னிப்பாயாக, எங்கள் உஸ்தாதுமார்களையும் ஷேகுமார்களையும் மன்னிப்பாயாக, எங்களுடைய மாணவர்கள் எங்களுடைய ஹாதிம்களை மன்னிப்பாயாக, எங்களிடத்தில் பைஅத்தான முரீதீன்களை மன்னிப்பாயாக, எங்களுக்கு உதவி செய்கிறவர்கள் முஃமினான ஆண் பெண்களை மன்னிப்பாயாக. கருணை உள்ள ரப்பே, உன்னதமான இந்த இரவில் எங்களை பொருந்திக் கொள் யா அல்லாஹ். நீ தேர்ந்தெடுத்த இரவு ரஹ்மானே, உன் சாலிஹீன்களை கொண்டு நீ எப்போதும் எங்களை அழகுபடுத்துவாயாக. இதோ என்னிடத்தில் மன்னிப்பு கேட்பவர்கள் உண்டா என்று நீ கேட்கிற இரவு யா அல்லாஹ். அல்லாஹ் செய்ததை மன்னித்து விடு யா அல்லாஹ், இனி செய் அல்லாஹ், செய்ததை மன்னித்து விடு யா அல்லாஹ், இனி செய்வதற்கு தடை போட்டு விடு யா அல்லாஹ். எங்களுடைய நஃப்ஸை தூய்மைப்படுத்துவாயாக, பரிசுத்தமான ஆன்மாவை தருவாயாக. இச்சை ஆன்மாவை விட்டும் பாதுகாப்பாயாக. பாவ சிந்தனைகளை ஊட்டுகின்ற விட்டும் பாதுகாப்பாயாக. எங்கள் நஃப்சுக்கு தஸ்கியா தந்துவிடு ரப்பே, தந்துவிடு ரப்பே. பரிசுத்தமான வாழ்க்கையை கொடுப்பாயாக. பாமையிலிருந்து பாதுகாப்பாயா, பெருமையிலிருந்து பாதுகாப்பாயாக, முகஸ்துரியிலிருந்து பாதுகாப்பாயாக, வஞ்சம் தீர்க்கும் குணத்தை விட்டும் பாதுகாப்பாயாக, பழிவாங்கும் குணத்தை போக்குவாயாக, யாராலும் தீங்குக்கு ஆளாக்கப்படாமல் பாதுகாப்பாயா, எங்களை எங்கள் மனைவி மக்களை யாரும் சூழ்ச்சி செய்து விடாமல் பாதுகாப்பாயா, யாருக்கும் நாங்கள் சூழ்ச்சி செய்து விடாமல் பாதுகாப்பாயா, சூனியத்தை விட்டும் செய்வினத்தை விட்டும் பாதுகாப்பாயாக. உலக அளவில் எங்களை கண்ணியமாக்கியா அல்லாஹ், எங்கள் மக்களை கண்ணியமாக்கியா அல்லாஹ். மதரசாக்கள், மஸ்ஜிதுகள், ஹான்காக்களை பாதுகாத்தோடு ரஹ்மானே, உலமாக்களை, ஷேகுமார்களை, மஷாயிகளை பாதுகாத்தோடு ரப்பே. எங்கள் உணர்வுகளை சரியாக்கியா அல்லாஹ். எங்கள் தொழுகையிலும் அமல்களிலும் மன ஓர்மையை கொடுயா அல்லாஹ், பயபக்தியை கொடுயா அல்லாஹ். உன் நினைவில் வாழவை ரஹ்மானே. உன்னை மறந்த வாழங்களை விட்டும் பாதுகாப்பாயா, உன்னை மறந்து குர்ஆன் ஓதும் நிலையிலிருந்து பாதுகாத்து, உன்னை மறந்த திக்ரை விட்டும் பாதுகாப்பாயா, உன்னை மறந்த தொழுகையிலிருந்து பாதுகாப்பாயா. உன் நினைவை எங்கள் மூச்சாக, பேச்சாக, இரத்தமாக ஓட வைப்பாயாக ரஹ்மானே. உன் சிந்தனையை மிகைத்து வைப்பாயாக. எங்களுடைய காரியங்களை வெற்றியாக்குவாயாக. எங்கள் ஒவ்வொருவர்களின் வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்ய அல்லாஹ், நாட்டங்களை நிறைவேற்றியா அல்லாஹ். உலக அளவில் இந்த தீனை கொண்டு சேர்க்க தௌஃபீக் செய்ய அல்லாஹ். உன் தீனின் உணர்வை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக. எங்கள் வீடுகளில் உன் நபியின் சுன்னத்து ஹயாத்தாக வேண்டும் யா அல்லாஹ். உன் நபியின் சுன்னத்தை நேசிக்கிற மக்களாக எங்கள் மக்களை ஆக்குவாயாக. அதில் வெற்றியை புரிந்து கொள்ள செய்வாயாக யா அல்லாஹ். ஹலாலான வஜீபனத்தை தருவாயாக. ஹராமான வருமானத்திலிருந்து பாதுகாப்பாயாக. நோய் நொடி இல்லாத வாழ்வை தருவாயாக. நீண்ட ஆயுளை எங்களுக்கும் எங்கள் மனைவி மக்கள் பேரன் பேத்திகளுக்கு வழங்குவாயாக. எங்கள் உடன் பிறந்த சகோதரர்களுக்கு வழங்குவாயாக. நோயில்லாத வாழ்வையும் குன்றாத சுகத்தையும் வழங்குயா அல்லாஹ். நெடுப்பமான நல்ல எண்ணங்களை கொடு யா அல்லாஹ். எங்களை வாரி வழங்கும் கொடை வள்ளல்களாக ஆக்கிவிடியா அல்லாஹ். கொடுக்கும் உள்ளத்தை கொடு யா அல்லாஹ். விரிந்த உள்ளத்தை கொடு யா அல்லாஹ். விசாலமான எண்ணத்தை கொடு யா அல்லாஹ். அதிகமாக குர்ஆன் ஓத நசீபை கொடு யா அல்லாஹ். வருடத்தில் பல நூறு குர்ஆன் முடிக்க வேண்டும் யா அல்லாஹ். குர்ஆனை விட்டும் நாங்களோ எங்கள் குடும்பமோ தூரமாகி விடக்கூடாது யா அல்லாஹ். நீ மனனமாக்கி தந்த குர்ஆன் மறந்து விடாமல் பாதுகாப்பாயாக. இதோ ரஜபில் பரக்கத் செய்யா அல்லாஹ், ஷஅபானில் பரக்கத் செய்யா அல்லாஹ், ரமலானை அடைய வேண்டும் யா அல்லாஹ்.
ரமலானை அடைய வேண்டும் யா அல்லாஹ். நோன்புக்கு தடை வராமல் பாதுகாப்பாயாக. உடல் ரீதியாக யா அல்லாஹ், உணர்வு ரீதியாக ரப்பே, சட்ட ரீதியாக தடை வந்து விடக்கூடாது யா அல்லாஹ். நோன்பை லேசாக்கி தருவாயாக, இரவு வணக்கத்தை லேசாக்குவாயாக, திருக்குர்ஆனை லேசாக்குவாயாக, ஓதும் பாக்கியத்தை எங்கள் வீடுகளில் ஒவ்வொருவர்களுக்கும் வழங்குவாயாக. எங்கள் பிள்ளைகளை ஆண் பெண் மக்களை ஹாஃபில்களாக ஆக்கிவிடு யா அல்லாஹ், ஆலிம்களாக ஆக்கிவிடு யா அல்லாஹ், தீனை சுமப்பவர்களாக ஆக்கிவிடு யா அல்லாஹ், தீனை உலகமெல்லாம் சொல்பவர்களாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். பக்தியை கொடு யா அல்லாஹ், பேணுதலை கொடு யா அல்லாஹ். ஹராமான பேச்சு, ஹராமான பார்வையிலிருந்து பாதுகாத்து விடு ரப்பாய். பலகீனமானவர்கள் யா அல்லாஹ், யாரையும் நாங்கள் பொறாமைப்படக்கூடாது யா அல்லாஹ். யாருடைய பொறாமைக்கும் பலியாகிவிடக்கூடாது யா அல்லாஹ். கண் திருஷ்டிகளை விட்டும் பாதுகாப்பாயாக, கடனில் இருந்து பாதுகாப்பாயா, வறுமையிலிருந்து பாதுகாப்பாயாக, தரித்திரத்திலிருந்து பாதுகாப்பாயாக. இதுவரையிலும் திருமணமாகாத எங்கள் பிள்ளைகளுக்கு ஜோடிகளை பொருத்தமாக்கி திருமணங்களை நசீபாக்குவாயாக. எங்கெல்லாம் எந்தெந்த வீடுகளிலெல்லாம் குமர்களை வைத்து கண்ணீர் வடிக்கிறார்களோ நீ கரை சேர்த்து விடு ரஹ்மானே. ஆண் பிள்ளைகளுக்கு மணமக்கள் நல்ல பொருத்தமாக்கி கொடுத்து விடு ரப்பே. பெண் மக்களுக்கு பொருத்தமான ஆண் மக்களை ஜோடியாக்கி கொடு ரப்பே. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடு ரப்பே. குழந்தை உண்டாயிருப்பவர்கள் சுகமாக பெற்றெடுக்க வேண்டும். தாய்க்கும் பிள்ளைக்கும் ஹயாத்தை நீடித்து வைப்பாயாக. கோர முடிவுகளில் இருந்து பாதுகாப்பாயா, கெட்ட மரணங்களில் இருந்து பாதுகாப்பாயா, திடீர் மௌத்தில் இருந்து பாதுகாப்பாயாக, கீழே விழுந்து விடாமல் எலும்புகள் நொறுங்கி விடாமல் பாதுகாப்பாயாக. எங்களுடைய குடும்பங்களில் யாரும் படுக்கையில் விழுந்து விடாமல் பாதுகாப்பாய். மோமின்களை கண்ணியமாக்கியா அல்லாஹ். நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதுகாத்து ஒற்றுமையாக்கி வை ரஹ்மானே. நல்லாட்சியோடு நாங்கள் வாழச் செய் ரப்பே. எங்கள் உணர்வுகளை எப்போதும் உனக்கு பிரியமாக்கி வைப்பாயாக. இச்சைகள், காமங்கள், ஆபாசங்களை விட்டு பாதுகாப்பாயாக. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி கேட்ட நலவுகளை எல்லாம் தந்தருள் புரிவாயாக. மாணவி பாதுகாப்பு தேடி தீங்கிலிருந்து பாதுகாப்பாயாக. எங்கள் குடும்பத்தில் மரணித்த எங்கள் பெற்றோர்கள் உறவுகளை அவர்களின் மண்ணறையை சொர்க்க பூங்காவாக்கி வைப்பாயாக. நரக விடுதலை வழங்குவாயாக. அவர்கள் ஏதேனும் பாவம் செய்திருந்தால் நீ அன்புள்ளவன் ரப்பே, நீ கருணை உள்ளவன் ரப்பே. அவர்களின் கபரை சோதனை களமாக்கி விடாதே யா அல்லாஹ். அவர்களின் கபரை சொர்க்க பூங்காவாக்கி விசாலமாக்கி வைப்பாயா. எங்கள் யாவரின் கடைசி நேரத்தை லேசாக்கு யா ரப்பே. எங்கள் நாவில் கலிமா நசீபாக வேண்டும். எங்கள் ரூஹு பிரியும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல வேண்டும், முஹம்மது ரசூலுல்லாஹ் உச்சரிக்க வேண்டும். ரப்பே, சக்கராத்தை கடுமையாக்கி விடாதே யா அல்லாஹ்.
சக்கராத்தை பலமாக்கி விடாதே யா அல்லாஹ். நாங்கள் சின்ன வயதிலும் வாலிபத்திலும் செய்ததற்கு கடைசி காலத்தில் பிடித்து விடாதே யா அல்லாஹ். இதோ உன் தர்பாரில் புனித இரவில் உன் அடியார்கள் கையேந்தி நிற்கிறோம். இல்லை என்று சொல்லிவிடாதே ரஹ்மானே, இல்லை என்று சொல்லிவிடாதே ரஹ்மானே. உன் வாசலை தவிர வேறு கதி இல்லையா அல்லாஹ். உன்னை தவிர யாரிடத்திலும் நாங்கள் கேட்டதே இல்லையா அல்லாஹ். கேட்கவும் தெரியாது ரஹ்மானே. யாரிடத்திலும் நாங்கள் கையேந்தி விடக்கூடாது யா அல்லாஹ். எங்கள் தேவைகளை கேட்டு விடக்கூடாது யா அல்லாஹ். எங்கள் பிரச்சனைகளை சொல்லிவிடக்கூடாது யா அல்லாஹ். நீனே கதி யா அல்லாஹ், உன் வாசலே கதி யா அல்லாஹ். உன்னை மறந்த வாழ்க்கை வேண்டாம் ரஹ்மானே, உன்னை மறந்த வாழ்க்கை வேண்டாம் ரஹ்மானே. அதில் ரசனை இல்லையா அல்லாஹ், இன்பம் இல்லையா அல்லாஹ், மகிழ்ச்சி இல்லையா அல்லாஹ். உன் நினைவை எங்கள் மூச்சாக்கி விடு யா அல்லாஹ், பேச்சாக்கி விடு யா அல்லாஹ். உன் நினைவுதான் எங்கள் இரவாக வேண்டும் ரப்பே, பகலாக வேண்டும் ரப்பே. பாவங்கள் மீது வெறுப்பை தந்து விடுவாயாக ரஹ்மானே. உன் தர்பாரில் இதோ கையேந்தி நிற்கிறோம், புனித இரவில் கூடி நிற்கிறோம். நீ நிரம்ப தருவாயாக. எங்கள் ஒவ்வொருவர்களின் மறுமையை லேசாக்க ரப்பே, சிராத்துல் முஸ்தகீமை கடக்கச் செய்ய ரப்பே, சுவனபதிக்கு சொந்தமாக்க ரப்பே. மாநபியின் தர்பாரில் அவர்களின் திருக்கரத்தால் ஹவுதுல் கௌசரை அருந்த வேண்டும். நபியுடன் அருகாமையில் சொர்க்கபதி இருக்க வேண்டும். உன் மேலான கருணையால் எங்கள் நபியின் பொருட்டால், வலிமார்களின் பொருட்டால், எங்கள் ஷேகுமார்களின் பொருட்டால் எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றுவாயாக. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட எல்லா நலவுகளையும் தருவாயாக. அவர்கள் பாதுகாப்பு தேடி அனைத்து தீங்கில் இருந்தும் பாதுகாப்பாயாக. உலகம் உள்ள வரையிலும் எங்கள் ஷரியத்தை பாதுகாப்பாயாக. இந்த தீனை நிலை நிறுத்துவாயாக. எங்கள் வீடுகள் தீனை கொண்டே வெளிச்சமாக வேண்டும் ரப்பே. தஹஜ்ஜத்தை நசீபாக்கி தந்தருள் புரிவாயாக. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. رب ارحمهما كما ربياني صغيرا واجعل مثوانا مثواهما جنة الفردوس يا رب العالمين. صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله. صلى الله على இன்ஷா அல்லாஹ். அப்படியே முசாஃபாவோடு கபர் ஜியாரத் எல்லாம் அங்க வந்து ஒரு துவா, கபருல போய் சலாம் சொல்லிட்டு துவா செய்துட்டு வந்தோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.